சிந்து நதிநீர் இல்லாமல் தவிக்கும் பாகிஸ்தான் என்ன இந்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க? இல்லைன்னா பாலைவனம்தான். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது முதலே பாகிஸ்தான் அச்சத்தில் இருக்கிறது. சில காலம் இதே நிலை தொடர்ந்தால் தண்ணீர் பஞ்சத்தால் நிலைமை மோசமாகும் என்பது பாகிஸ்தானுக்கு தெரியும். இதனால் கிடைக்கும் இடத்திலெல்லாம் இது குறித்து பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் பேசியே வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. அதில் முக்கியமாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவித்தது. இந்தியாவின் இந்த நடவடிக்கையால் பாகிஸ்தான் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகிறது. இதற்கிடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீண்டும் இந்தியா செயல்படுத்த வேண்டும் என்று இந்தியாவிடம் பாகிஸ்தான் கேட்டுக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் இது தொடர்பான கோரிக்கையை விடுத்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு கடந்த மே மாதம் இந்த ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது. சர்வதேச நீதிமன்றத்தின் சமீபத்திய தீர்ப்பு இந்த ஒப்பந்தம் செயல்பாட்டில் இருப்பதையே காட்டுவதாக பாகிஸ்தான் கூறியுள்ளது. சிந்து நதிகளில் இந்தியா திட்டமிட்டிருந்த இரு திட்டங்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்து பாகிஸ்தான் சர்வதேச நீதிமன்றத்தை அணுகியிருந்தது. இது தொடர்பாக விசாரணை முடிந்து ஜூன் கடைசி வாரம் சர்வதேச நீதிமன்றம் இதற்கான தீர்ப்பை அளித்திருந்தது. ஆனால் சர்வதேச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை இந்தியா அங்கீகரிக்கவில்லை. இந்தியா கடந்த வாரம் இந்த தீர்ப்பை திட்டவட்டமாக நிராகரித்தது. இதற்கிடையே சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானின் வெளியுறவு அலுவலகம் வெளியிட்டிருந்த செய்திக்குறிப்பில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் செல்லுபடியாகும் என்றும் அது இன்னும் செயல்பாட்டில்தான் இருக்கிறது என சர்வதேச நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் குறித்து இந்தியா ஒருதலைபட்சமாக நடவடிக்கை எடுக்க எந்த உரிமையும் இல்லை என்ற பாகிஸ்தானின் நிலைப்பாடையே இது காட்டுகிறது. எனவே சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீண்டும் செயல்படுத்தவும் அதன் ஒப்பந்தத்தில் உள்ள விஷயங்களை முழுமையாக நிறைவேற்றவும் இந்தியாவை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறப்பட்டிருந்தது. அதேபோல பாகிஸ்தான் துணை பிரதமர் மற்றும் வெளியுறவு அமைச்சர் இஷாக் தாகூரும் இந்த விவகாரத்தை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக அவர் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் செல்லுபடியாகும் என்பதையே இது உறுதிப்படுத்தியுள்ளது. கிஷன் கங்கா ராட்டில் வழக்கில் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை பாகிஸ்தான் வரவேற்கிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் முழுமையாக செல்லுபடியாகும் என்பதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துகிறது. இந்தியாவால் ஒருதலைபட்சமாக அதை நிறுத்தி வைக்க முடியாது என்றார். இதில் நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்தியா இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக கூறியது தொடர்பான வழக்கில் சர்வதேச நீதிமன்றத்தில் இதை கூறவில்லை. மாறாக பல மாதங்களுக்கு முன்பே இந்தியா சிந்து நதிகளில் சில திட்டங்களை மேற்கொள்ள இருந்தது. அதை தடுக்க பாகிஸ்தான் எடுத்த முயற்சியே இந்த வழக்காகும். சிந்து நதிநீரை நம்பியே பாகிஸ்தானின் பஞ்சாப் உள்ளிட்ட மாகாணங்கள் உள்ளன. அது இல்லாமல் போனால் பாகிஸ்தான் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ளும். இதன் காரணமாகவே தொடர்ச்சியாக அது குறித்து பேசி இந்தியாவை சம்மதிக்க வைக்க முயல்கிறது. ஆனால் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்த பிறகு இந்த ஒப்பந்தத்தை மீண்டும் கொண்டு வர முடியாது என்பதில் இந்தியா திட்டவட்டமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.